கர்த்தரேசு போல இப்புவி மீதிலே பரிசுத்த தேவன் வேறாரும் இல்லையே. அதை கண்டு கொண்டோமே, ஆகையால் மகிழ்கின்றோமே. அதை கண்டு கொண்டோமே, ஆகையால் மகிழ்கின்றோமே. நம் தேவன் அன்புள்ளவர், நம் தேவன் பரிசுத்தர், நம் தேவன் நீதிபரர், நமக்காக ஜீவன் தந்த இயேசு அவரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்துக்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். அர்த்தம், ஒரு அழிவில்லாத ஒரு நித்திய ஜீவனை பரலோக ராஜ்யத்தில் கொடுக்கும்படி வைத்திருக்கிறார். வரப்போகிற காலங்களில் வெளிப்பட இருக்கிற இந்த ஆசீர்வாதத்தை தேவன் தம்முடைய சாமர்த்தியத்தினாலே காத்திருக்கிறார் என்று விசுவாசிக்கப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் பிதாவையும் ஸ்தோத்திரியுங்கள். பேதுரு இந்த வசனத்தின் மூலமாய் நம்மளுக்கு சொல்லுவது என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் பிதாவும், அர்த்தம் உலகத்தை சிருஷ்டித்த தெய்வம், மனுக்குலத்தை உண்டாக்கினவர், என்னையும் உங்களையும் ரட்சிக்கக்கூடியவர், நம்மளை உண்டாக்குகிறவர், சர்வ வல்லமை உள்ளவர், சகலத்தையும் அறிந்திருக்கிறவர். அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிதாவும் தேவனுமாயிருக்கிறார். இங்க பேதுரு சொல்லுகிறார், நாம் அந்த பிதாவை ஸ்தோத்தரிக்க கடவோம். அந்த பிதாவானவருக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டியது அவசியம். காரணம், மனுஷர்களின் மேல் அவர் அன்பு கூர்ந்தார். அந்த பிதாவானவர் தம் குமாரனை பார்க்கிலும் எல்லா மனுஷர்களிடத்திலும் அன்பு கூர்ந்தார். அந்த அன்பின் வெளிப்பாடாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அதை காண்கிறோம். சகல மனுக்குலமும் ரட்சிப்பின் பாதையை அவர் மூலமாய் கண்டுகொள்ளும்படி தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார். சகல மனுக்குலமும் பாவத்தினாலே தேவனை விட்டு தூரமாய் போயிருந்தது. அவர்களை மறுபடியும் தேவனிடத்தில் இணைக்கும்படி மிகப்பெரிய ஒரு திட்டத்தை ஆயத்தப்படுத்தி தேவனானவர் தம்முடைய குமாரனை இந்த உலகத்திலே அனுப்பினார். பேதுரு சொல்லுகிறார், மரித்தோரிலிருந்து அவர் எழும்பினதினாலே ஜீவனுள்ள ஆவலுக்காக புது நம்பிக்கை கொடுத்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மரணம் மனுஷ ஜாதிக்காக உண்டானது. மனுஷன் அனுபவிக்க வேண்டிய தண்டனையை தம் குமாரன் ஏற்றுக்கொள்ளும்படி தேவன் இந்த உலகத்தில் அவரை அனுப்பினார். அவர் மரிக்க வேண்டியதாயிருந்தது. அதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே மரித்தார். அதனாலே அவர் மூலம் ஒரு புதிய ஜீவனுள்ள நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொள்ளலாம். நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த மனுஷனுக்கு ஒரு புதிய நம்பிக்கை, ஜீவனுள்ள தேவனிடத்தில் பரலோகத்திலே சேரும்படி எந்த மனிதனுக்கும் ஒரு வழியும் இல்லாமல் இருந்தது. அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் தம்முடைய குமாரனின் மூலமாய் ஒரு வழியை உண்டு பண்ணினார். அந்த வழி நமக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கிறது. ஜீவனுள்ள நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து கொள்ளும்படி தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.